18 வருஷங்க, 18 வருஷம். நிச்சயம் தேவன் என்னை விடுதலையாக்குவார், நிச்சயம் தேவன் எனக்கு சுகம் தருவார், நிச்சயம் தேவன் என்னை கடாட்சிப்பார், நிச்சயம் தேவன் எனக்கு சுகத்தை தருவார் என்கிற அந்த 18 வருஷம் விசுவாசித்த ஆபிரகாமின் குமாரத்தி. ஆமா, நமக்கு இந்த வருஷம் வந்தா அடுத்த வருஷம் கல்யாணம் ஆயிரணும், இல்லைன்னா குழந்தை வந்துடணும், இல்லைன்னா வீடு வந்துடணும், இல்லைன்னா விடுதலை வந்துடணும். இவ எத்தனை வருஷம்தான்? எத்தனை வருஷம்தான்? 18 வருஷம் விசுவாசத்தோட இருந்தாமா, விசுவாசத்தோட காத்திருந்தா, விசுவாசத்தோட காத்திருந்தா. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்ப. நீ விசுவாசத்தோடு எந்தெந்த காரியத்துக்கு காத்திருக்கிறீர்களோ கர்த்தர் சொல்றார், இன்னைக்கு நிச்சயம் அதிலெல்லாம் ஒரு விடுதலை வரும். இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், நிச்சயம் வரும், நிச்சயம் வரும்.